ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். தாவீதும் கோலியாத்தும். கேள்வி எண் ஒன்று. தாவீது கோலியாத்தை வீழ்த்த எத்தனை கூழாங்கல்லை தெரிந்து கொண்டான்? விடை ஐந்து கூழாங்கல். கேள்வி எண் இரண்டு. கோலியாத் எந்த நாட்டைச் சேர்ந்தவன்? விடை பெலிஸ்திய நாட்டைச் சேர்ந்தவன். கேள்வி எண் மூன்று. கோலியாத் யாரை நிந்தித்தான்? விடை ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தான். கேள்வி எண் நான்கு. கோலியாத் எந்த ஊரை சார்ந்தவன்? விடை காத் ஊரை சார்ந்தவன். கேள்வி எண் ஐந்து. கோலியாத்தின் உயரம் என்ன? விடை ஆறு முழம் ஒரு ஜான். கேள்வி எண் ஆறு. கோலியாத் எத்தனை நாட்கள் சவால் விட்டான்? விடை நாற்பது நாட்கள். கேள்வி எண் ஏழு. தாவீது எறிந்த கல் கோலியாத்தின் டேஸ் பதிந்தது. விடை நெற்றியில் பதிந்தது. கேள்வி எண் எட்டு. தாவீது கோலியாத்தின் தலையை எந்த ஊருக்கு கொண்டு வந்தான்? விடை எருசலேமுக்கு கொண்டு வந்தான். கேள்வி எண் ஒன்பது. தாவீது கோலியாத்தின் ஆயுதங்களை எங்கு வைத்தான்? விடை தன் கூடாரத்தில் வைத்தான். கேள்வி எண் பத்து. தாவீது கோலியாத்தை கொன்று திரும்புகையில் தாவீதை சவுலிடம் அழைத்து கொண்டு போனது யார்? விடை அப்னேர். தாவீதும் கோலியாத்தும் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் அநேக தலைப்புகளின் அடிப்படையில் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.